வந்துக்கிறது யாரும்மா?
நான் அங்காளி வந்துருக்கேன்டா.
சந்தோஷமா.
அந்த மண்ணுக்குள்ள அவன் அந்த இடத்துக்கே வரக்கூடாது. விலகுதா? எந்த தொழிலுமும் நிரந்தரமா இருந்து அவன் செய்யக்கூடாது. இதுதான் அந்த இடத்துல உள்ளது. அவன் சொந்தத்திலேயே அவன் கால் கட்டு கட்டி அவனை வச்சிருக்காங்க.
புரியுதா?
சொந்தம்னா யாரும்மா? யாருக்கு சொந்தம்?
ஆண்மகனுக்கு உரியது. அவன் அனைத்துமே ஒரு பெண்ணுக்கு அழுத்துறான்னு அவன் கொத்த ரூபாயும் அவன் கையில புழங்கக்கூடாது. அவன் சந்தில நிக்க வேண்டும். இந்த எண்ணம் தான் உள்ளது அவ இடத்துல. விலகுதா?
ம். யார் பண்ணதுமா?
அந்த மண்ணுக்குள்ள அவன் மாங்கலத்தை அழைத்து வந்த அந்த மாங்கலத்துடைய உறவு ஒண்ணு.
ம்.
விலகுதா?
ஆ விலகு.
கூட பிறந்த உறவு அது.
ம் விலகு.
அந்த உறவும் அவன் மாங்கலிட்டவளோ அந்த மண்ணுக்குள்ள பலமாக உள்ளாங்க. அது மட்டும் அல்ல, சுற்று இருக்கவ இரு பேரும் அதுல பாதிப்பு உள்ளது.
ம் தெரியும்.
விலகுதா?
விலகு.
அவன் திசை பக்கமே வரக்கூடாது.
ம்.
விலகு. உன்னுடைய நினைப்போ எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது.
சரி விலகு. ம்.
அவன் கையில வந்தான் அவன் உன்னை தேடி வருவான்றதுனால அவன் கையில ஒத்த ரூபாய் இல்லாம அவனை முடக்கி வச்சோம்னா நீ திசையை நோக்கி நீ சென்றுவ. அந்த எண்ணத்துலதான் அவங்கள முடக்கி வச்சிருக்காங்க.
ஓ புரியுது.
அவனுடைய ஆடையும் அவனுடைய சரசும் அவனுடைய காலடி மண்ணும் தந்திரமா அதை பயன்படுத்திக்கிட்டாங்க.
சரி. ஆமா, எதுலயும் போனா எல்லாம் ரெடியா இருக்கு. எதுவும்
ஒன்றுமே அவன் கை கொடுத்து வராது.
இப்போ உங்களால
அவன் முன்ன எதுல நிக்கிறானோ அனைத்துமே தோல்வியா தான் வரும். எந்த காரியமே வெற்றியா வராது. விலகுதா?
விலகு. இப்போ நீங்க சொல்றது தான் இருக்கு. நீங்களே இப்படி சொல்லிட்டா எப்படிம்மா?
அவன் இக்கனிய வைத்து அழைத்து வர சொல்லு. அவன் அழைத்து வந்ததுக்கு அப்புறம் அந்த மண்ணுக்குள்ள இன்னும் என்னென்ன செய்திருக்காங்க என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும்.
அது எப்படிம்மா அவங்கள கூப்பிட்டு வர முடியும்?
அல்ல, அவன் வசிக்கிற இடத்துல அவன் ஆடக்குள்ள மறைச்சு வைக்க சொல்லி கனிய.
சரிம்மா. மறைச்சு வச்சுட்டு
இதை மறைச்சு வச்சு 5 நாளுக்கு அப்பாற்பட்டு அழைத்து வர சொல்லு.
முடியுமா? ம் சரிம்மா.
விலகுதா?
ம் விலகு.
அழைத்து வந்தா அப்பொழுது அவனுக்கு இன்னும் என்ன நடந்திருக்குன்னு என்று நான் அறிந்து கொண்டாதான் அந்த பலனை நான் தீர்க்க முடியும். நான் அறிந்து கொள்ளாம எந்த பலனை நான் தீர்க்கிறது கூறு.
சரிம்மா.
படம் வீட்டுக்கு போயிட்டு வரணும், கண்டிப்பாக வரணும்.
பழம் வீட்டுக்கு போயிட்டு வருவேன்.
அல்ல, அவன் வசிக்கும் இடத்திலே வைத்துக்க சொல். அவன் இல்லறத்தை விற்று அடியெடுத்து வைத்தே பல நாட்கள் ஆகிவிட்டது.
புரியலங்க.
அவன் இல்லத்தை விட்டு அடியெடுத்து வைத்தே பல நாட்கள் ஆகிவிட்டது.
சரி.
வீட்டில் இல்லை, இப்போ வேறு இடத்துல வச்சுருக்காரு போல.
ஆமா இல்லையா?
வேற இடத்துல. ஆமா, இப்ப வேற இடத்துல தான் இருக்கு.
அந்த இடத்துல அந்த பழம் வச்சுட்டு கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ சரி.
தண்ணி கொடு.
இது
இல்லைம்மா,
உன் மாங்கலிட்டவன் உனக்கு அர்ச்சனையா இருக்கன்னு உனக்கே அவன் பல சித்து காட்டுறான்டி. பிறகுதா அவன் உனக்கு நம்பிக்கையா இருக்கேன்னு எது நடந்தாலும் இருக்கட்டும் நான் துணையா இருக்கேன்னு சொல்லி, ஆனா முழுவதுமே உனக்கு முதுகுல குத்தது அனைத்துமே அவன் தாண்டி.
நல்லது. ம்.
அந்த மண்ணை விட்டு மண்ணு அவன் தாயார் இடத்துல கடுகாலும் நீ செஞ்சாலும் மழை அழகு உன் தலைமையில போடுறான்.
ம். ம்.
அது போல அவன் பிள்ளைங்களுக்கும் மற்றவர்களுக்கும் அழிச்சு அழிச்சுதான் இன்னைக்கு உனக்குன்னு ஒரு உறவு இல்லாம நீ அனைத்துமே இழந்து நீ தனிமரமா இருக்கிற. உன் இல்லத்துக்குள்ள நீ நடப்பணமா தாண்டி இருக்கிற.
ம்.
ஆமா இல்லையா?
ம். ஆமாங்க.
ஆனா கூட பிறந்த இரண்டுமே உனக்கு அரசுனையா கிடையாது.
ம். ஆமாங்க.
நீ எது சொன்னாலும் உனக்கு வஞ்சகமா தான் உள்ளதை தவிர உனக்கு நன்மையாகவே அல்ல.
ஆமாங்க.
ஆனா தொட்டும் தொடாம இருந்தும் இல்லாம அவன் அந்த இடத்துல இருக்கிறான். ஏனென்றா இன்னும் உன்னிடத்துல என்ன இருக்குதுன்றத அவன் ஆராய்ந்து கொள்ள தாண்டி உன் அருகில் இருக்கிறானே தவிர மற்றபடி உன் மேல இருக்க கரிசனையில் அல்ல.
ம். ம்.
விலகுதா?
ஆ விழுது.
அவன் ஒரு கண்ணோட்டத்துல உள்ளான், அத அவன் நிறைவேற்றணுன்ற எண்ணத்தில் தான் அவன் உள்ளான்.
ம்.
வேறு என்னவென்று கேள்.
சரிப்பா இடம்
இந்த
இடம் தான்.
இடம் தான் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் கை எல்லாம் ரெடியா இருக்கு. ஏன்?
அதுவும் இப்போ ஒரு லேட்டஸ்டா இந்த ஒரு மாசமா ஒரே பிரச்சனையாவே இருக்கு பயங்கரமா.
நீ அந்த இடத்துக்கு சென்று வர முடியுமா?
போக முடியாது.
வேறு யாராவது செல்ல முடியுமா?
வேற போகலாம்.
யாரு?
வேறு யார் இருக்கா?
எங்க?
எந்த இடத்துக்கு?
எந்த இடத்துக்குமா போகணும்?
நீ ஒரு தொழில் இல்லை அதை நிலைநாட்டணும்னு அதை விரயம் பண்ணணும்னு நினைக்கிறாய் இல்லவா? அவ்விடத்தை
இப்ப பில்டிங் கட்டி அப்படியே இருக்கு, அதுவும் எதுவுமே பண்ண முடியல.
எதையும்
எதுவும் பண்ண முடியல.
அங்கேயும் போக முடியல.
இல்ல அது அங்கேயும் கால் வைக்க
காலி இடம் இன்னொன்னு இருக்கு,
அதை தான் கூறுகிறேன்.
முடியல.
அங்கேயும் கால் வைக்க முடியல,
ஒன்று நீ விரயமாக்கணும் என்று நினைக்கிறாய், ஒன்றை நிலைநாட்டணும் என்று நினைக்கிறாய்.
ஆ
அந்த இரண்டு இடத்திலையும் நீ செல்ல முடியுமா?
எங்களுக்கு இடம் முடியாது. போவே முடியாது.
போக முடியாது.
காலே வைக்க உள்ளேயே போக முடியாது. ஊரு உள்ளேயே.
இன்னொரு இடம் போனோம்னா நம் மதுராந்தகம் தாண்டி போகணும்.
அதுவும் இல்லை.
வேறு யாராவது செல்ல முடியுமா?
ஆமாங்களா?
யாரு போக முடியும்?
நம்பிக்கையாக வாழ்த்துல போக முடியாது.
நான் போக முடியுமா?
முடியாதும்மா, போக முடியாதும்மா, யாரையும் போக முடியாது.
உன்னுடைய உறவு ஒருத்தரும் நாட முடியாதா?
யாரும் உறவும் இல்லை இங்க, எல்லாம் தனியா.
இல்லை, நம்ம ஏதாவது சொன்னாலும்
அதான் நீங்க சொன்னீங்கல்ல, அவரு தனி நான் தனி, அதே போல உறவுகளும் தனி தனி எல்லாருமே.
அந்த இடத்தில் நான் சிறிது அறிய வேண்டும்.
நம்ம
அறிந்தால் மட்டும்தான் எப்போது அது நிலை கொண்டு நடக்கும் என்று நான் கூற முடியும். அல்ல என்றால் இக்கனியை நீ வைத்துக்கொள். கனி ஒன்று கொடு.
என்னவா பண்ண என்னவா பண்ண?
அதை என் மகள் கூறுவார்.
இந்தம்மா
இக்கனியில் அதோடைய பெயரை சூட முடியுமா?
ம்
பேரு சொல்லு, இடத்து பேரு சொல்லு.
இதில் எழுதி வைத்து உன்னிடத்தில் வைத்திருந்து அழைத்து வா.
குறிக்கணும், எழுதி வைக்கணும்.
ம்
எந்த இடத்துல?
எழுதி வச்சு இப்போ எப்போம்மா வரணும்?
அன்றே அழைத்து வர சொல்.
செவ்வாய்க்கிழமையே வரணும். எழுதி
செவ்வாய்க்கிழமையா வர சொல்றாங்க.
ம்
பேரு யார் பேரு?
எழுதி வீட்டிலே வச்சு வைங்க. பழத்து கீழே. அம்மா யார் பேருமா எழுதி வைக்கணும்?
இதே நாள் அழைத்து வர சொல்லடா.
ஆ சரிம்மா. வெள்ளிக்கிழமையே எடுத்துகிட்டு வரலாமா? யார் பேருமா உரிக்கணும்?
அந்த இடத்தை அவன் முன்வைத்தான் அல்லவா?
கீழே.
வைக்கிறேன்ல அந்த இடம் பேர்.
அந்த இடத்துக்கு ஒரு நேம் ஒன்று வைத்திருப்பான் அல்லவா?
ம்
புரியுதா?
அம்மா வைக்கணும்டா, புரியுது.
ம் புரியுது புரியுது.
அதை அதில் சூட வேண்டும். அதே போல் இன்னொரு இடத்தை அவன் வைத்திருக்கான் அல்லவா? மண்ணை,
ம்
ஆமாம்மா.
அதுவும் யார் பேர் உள்ளது என்பதை அதையும் அதில் சூட வேண்டும்.
ம்
புரியுதா?
இரண்டும் ஒன்றாக அல்ல, ஒரு பகுதியில் அது, ஒரு பகுதியில் இது.
ஆ சரிங்க.
சரி. எனக்கு கடன் ரொம்ப இருக்கு. எனக்கு அப்படியே கழுத்தை பிடிக்கிறாங்க. எனக்கு வச்சு ஆகணுன்றாங்க. என்னால வச்சு ஆகணும்னா நான் உயிரை விடுறது நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
இக்கனியை உன் மண்ணுக்குள் வைத்துக்கொள். விலகுதா? உனக்கு எப்போதெல்லாம் சங்கடம் ஏற்படுகிறதோ அப்போது என் கனியை எடுத்து கொடுத்த அம்மா என்று சொல். உன்னிடத்தில் நாடாமல் நான் அவர்களை விலக்கி வைக்கிறேன் அடி.
ஃபோன்ல எல்லாம் வராங்க, எனக்கு என்னால முடியல.
அதை தான் கூறுகிறேன் அல்லவா? உன்னிடத்தில் இக்கனியை வைத்துக்கொள். உனக்கு எப்போது அழைப்போதோ என் கனியை உன் கையில் வைத்துக்கொள். உன்னை நெஞ்சு பிடிக்க மாட்டார்கள்.
இல்ல இல்லைன்னா நான் செத்துட்டோமான்னு அவங்க கேக்குறாங்க. நீ உயிரோடு இருந்தே பணம் வரல, நீ செத்தா எனக்கு கிடைச்சிருமா, அப்ப நான் உனக்கு பதில் நான் செத்துட்டோமான்னு கேக்குறாங்க. ஏன்னா தெரியாம தான் வீட்டுக்கு தெரியாம கொடுத்தாங்க. என் வீட்டுக்கு தெரியாம கொடுத்தது எனக்கு தெரியாது, அப்புறமா தான் தெரிஞ்சது. அவங்க வீட்டுலலாம் தெரிஞ்சிருச்சுன்னா நான் செத்துருவேன் அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடியே எதனா கொடுங்கன்றாங்க. என்னால கொடுக்க ஒன்னும் இல்லையே இங்க. என்னாலே ஒன்னே இல்லை. என் மூக்குத்தி தவிர என்னால ஒண்ணுமே இல்லை இங்க. நான் என்ன பண்றது?
கை வைங்க திருப்பி. ஆ நல்லா பிடிச்சி மனசில் வேண்டிங்க.
உன்னால கடுகளவும் ஒரு ரூபாயும் ஏல முடியாதுடி. விலகுதா?
ம்.
உன்னால் ஏல முடியாது.
இப்ப என்ன பண்ணலாம்?
உன் மாங்கிட்டவன் கரிசுனியாய் உள்ளானா என்று அழைத்துப்பார். விலகுதா?
இல்ல நான் கேட்டேன், அவராலேயே எதுவும் பண்ண முடியாதுன்ட்டு. நான் வேணா பேசி பாக்குறேன்னாரு. அந்த பொண்ணு யார் பேசினாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னுட்டாங்க.
இக்கனியை உன் மண்ணுக்குள் சென்று என் மகளுக்கு நீ அழைத்துக்கொள். விலகுதா? அதுக்கு அவ விளக்கம் தருவாள். விலகுதா?
நான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே எதனா பண்ணிக்கலாம் போல தோணுச்சு.
நான் தான் கூறினேன் அல்லவா, நீ இப்போதே நடப்பணமாகத்தான் உள்ளாய். விலகுதா?
அது தெரியும்.
ஆனால் உன் கையில் ஒற்று ரூபாய் கிடையாது. நீ யாருக்கும் அளிக்கவும் இயலாது.
என்னால வீட்டுக்கு போனா பயமா இருக்கு.
இக்கனியை உன் மண்ணுக்குள் வைத்து என் மகள் இடத்தில் நீ அழை மூன்றாவது நாள்.
ம்.
விலகுதா?
ம்.
நீ அழைத்தால் உனக்கு அவ விளக்கம் தருவாள். அதுபடி நீ செய்துவை. அல்ல என்றால் அந்த மண்ணை விற்று நீ வேறிடம் நாடி நில்.
வேற இடம் எங்க இருக்கு?
அந்த இல்லத்தை விற்று நீ வேறிடம் நாடி நில்.
நான் வீடு காலி பண்ற போகணுன்றீங்க.
ஆம்,
அந்த இடம் வேண்டாங்க. இல்ல நானு காலி பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால பண்ண முடியல. ஏனே தெரியல. என்னால காசும் இல்ல, வாடகையும் கொடுக்கணும். என்னால காலி பண்ணவே முடியல. நானும் பண்ணணும்னு தான் பாக்குறேன்.
நீ வேறிடம் நாடி நில். அல்ல என்றால் என் மகள் உனக்கு தந்திரமாக ஒன்று கூறுவாள். அதை நீ பயன்படுத்திக்கொள். விலகுதா?
ம்.
இக்கனி உள் சென்று என் மகளிடத்தில் அறி, என் மகள் உனக்கு தெளிவு கொடுப்பாள்.
முட்டிச்சு.
அவள் மனமே குழப்பத்தில் உள்ளது. வாழ்வா சாவா என்று எண்ணத்தில் உள்ளது.
போன வாரம் வண்டி ஒன்று பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. 2 நாள் முன்னாடி இன்னொரு ஆக்சிடென்ட்டு. நின்றுட்டு இருக்க வண்டியில தான் வந்து இடிக்கிறாங்க.
நம்ம பார்த்து
நான் தான் கூறினேன் அல்லவா, உன்னை எப்படியாவது சாய்க்க வேண்டும் என்ற எண்ணம் தான் உள்ளது. விலகுதா? உன் கையில் இருப்பு வந்தால் நீ ஒரு மங்கை நாடி போவாய் என்ற எண்ணம் அவருக்கு உள்ளது. அதனால் உன் கையிலும் ஒற்று ரூபாய் இருக்கக்கூடாது. நீ எந்த தொழிலும் நின்று செய்யக்கூடாது. உன்னை சாய்த்து வைத்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உள்ளது.
சரிம்மா. சரி, நீங்க சொல்றது எல்லாம் கரெக்ட் தான். அப்ப கொடுத்த காசு நான் எப்படி அவர்கிட்ட இருந்து நான் வாங்குறது?
அது அவர்களுக்கு தெரியாது. விலகுதா? அவரிடத்திலிருந்து நீ பெருகினது மட்டும்தான் அறியுமே தவிர நீ கொடுத்தது ஒருவருக்கும் அறி அல்ல. உன் இல்லத்து சைடு நீ அழைத்ததுதான் தெரியுமே தவிர அவன் உனக்கு ஒற்றை ரூபாய் கொடுத்ததும் அறியல. விலகுதா?
ம்.
விலகுதா?
ம்.
இருவர் இல்லத்திலையும் நீங்கள் அளித்தது மட்டும்தான் அளிக்குது. நீ திரும்ப அளித்தது அறியல்ல. ஏன் உன் பெற்ற கொடிக்கிட்டேயே உன் கட்டிய கணவனே தவறுதலாகவே கூறியிருக்கான் பல முறை. அது உனக்கு அறியுமா?
ம். தெரியும். எல்லாமே தெரியும்.
அதனால தான் அவன் இன்று வீம்பாக அவ்விடத்தில் உள்ளான். அவன் மன்று உன் மண்ணில் சென்றாலும் உனக்கு ஒரு பலம் உள்ளது. ஆனால் அவன் சென்றால் பலம் உள்ளது என்றால்தான் அவனை பிரித்து வைத்திருக்கார்கள். விலகுமா? இன்று நீ கண்ணம் முன்னாலும் ஒருவருக்கும் ஒரு சொட்டு கண்ணீர் வர இயலாது.
ம். தெரியும்.
விலகுதா?
ம். தெரியும்.
நன்மை என்றுதான் நினைப்பார்கள்.
தெரியும். அதுவும் தெரியும். எல்லாமே தெரியும். தெரியாம எதுவுமே இல்ல. அதனால தான்
அதை விட்டுட்டு நீ இல்லத்தை விட்டு நீ வெளியேறிவிடு.
வெளியேறிட்டா?
உனக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் நீ அகப்பட மாட்டாய்.
வெளியேறி புரியல.
என் மகள் கூறுவார்.
வெளியேறினா எப்படிம்மா
விலகுதா?
புரிய வைப்பாங்க? தெளிவிட்ட பேர் புரிய வைப்பாங்க.
என் மகளிடத்தில் அக்கனியை கொடு, என் மகள் விருப்பாள்.
சரி.
விலகுதா?
ஆ சரி, இவருக்கு வந்து வெள்ளிக்கிழமை வர சொல்லுங்கப்பா.
தெரியல அம்மா.
அவ்வளோதான்.
ரெண்டுக்குமே வெள்ளிக்கிழமையாம்மா? ரெண்டு பழத்துக்குமே
ஆம்,
ம்.
நீங்கள் வரணும். வந்தால் தான் அதுக்கு என்ன தீர்மானம்னு தெரியும்.
வந்துடுங்க.
சரிங்களா?
எங்களை கொஞ்சம் கொஞ்சமாவது காப்பாத்துங்க. ஏன்னா ரொம்ப கடன் பிரச்சனை.
அதை தான் கூறுகிறேன் அல்லவா?
முடியல.
அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் அந்த மண்ணை விட்டு நீ அடியெடுத்து வைக்க வேண்டும். அடியெடுத்து வைத்தால் உன்னை ஒருவரும் உன்னை கேட்க இயலாது. விலகுதா?
புரிஞ்சதுல?
கண்டிப்பா.
ம்.
சரி. என்னால போக முடியல. இன்னொரு வீடு பார்க்க முடியலையே. என்கிட்ட காசு இல்ல.
அல்ல, நான் கூறுவது உனக்கு விலகலை. என் மகளிடத்தில் இவ்வார்த்தை சொல்ல, அவள் உனக்கு விளக்கம் கொடுப்பாள்.
தெளிவிட்ட பிறகு அம்மா சொல்லுவாங்க. என்னம்மா?
கனி கொடு.
ம்.
நான் கூறியது அனைத்துமே இதில் உள்ளது. என் மகளிடத்தில் கொடு, உனக்கு தெளிவு கொடு.